வாங்க ஐயா, வாங்க.
என்னடா வேலு, சௌக்கியமா? வண்டியில் இருக்கிற சாமான்லாம் இறக்கி. வாமா வாமா. இதுதாம்மா உன் புது வீடு. வேலு கவிதா எங்க?
ஐயா உள்ள இருக்காங்க.
கவிதா, கவிதா,
Good morning sir.
என்னம்மா இது கைதி ட்ரெஸ்?
ஜெயிலர் சார், 20 வருஷமா நீங்க ஜெயில வீடா நினைச்சு தங்கியிருந்தீங்கல்ல, அந்த சூழ்நிலை தான் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் வீட்டை ஜெயிலா மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
பாத்தியா என்ன எப்படி கிண்டல் பண்ற? ஓகே, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
நான் இங்கேயே தான் சேஞ்ச் பண்ணிக்க போறேன். 1 2.
ஏய் என்ன இது, கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல?
அப்பா கிட்ட எதுக்கு வைக்கும்?
நீ ரொம்ப போக்கிரி பொண்ணு, செல்லமா வளர்க்கிறேன்னு சொன்ன இல்ல, அதான் இந்த நிலை. பாத்துக்க.
நல்ல அழகு, கூடவே துருதுருப்பும் இருக்கு. கெட்டிக்கார பொண்ணு. Thank you.
No no shake hands. இவங்க சிவகாமி, உங்க அப்பாவுக்கு கிடைச்சிருக்கிற தங்க, உனக்கு அத்தை. இனிமே இவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க.
Very good, very good. You welcome அத்தை.
No not that. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஓகே.
நல்ல ஆயுசோட சந்தோஷமா இருமா.
முதல்ல வீட்டை சுத்தி பாருங்க, அப்புறம் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுப்போம். வாங்க.
நல்லா இருக்கே. அத்தை வந்ததுல அப்பாவையே மறந்துட்டேன் இல்ல?
அப்பா, உங்களை மறப்பேனா? நான் எப்போ டீக்கு ஆர்டர் பண்ணிட்டேன். உங்க ஃபேவரட் மசாலா டீ. வேலு, நீங்க வாங்க சார்.
ஐயா
எஸ்.
திரும்ப எப்ப ஜெயிலுக்கு போறீங்க?
டேய், என்னடா உளர்ற?
இல்லீங்க, எப்போ வர்றீங்க? வந்தா ரெண்டே நாள் தான் தங்குறீங்க, அப்புறம் போயிடுறீங்க.
இங்க பாருடா, நான் ரிட்டையர் ஆயிட்டேன். இனிமே ஜெயில் பக்கம் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன். நீ வேலையில ஏதாவது தப்பு செஞ்ச உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சுடுவேன், புரியுதா? போய் சீக்கிரமா வெளியே எடுத்துரு.
சரிங்க.
ஆண்டி, நான் ஏர்போர்ட் போறேன் ஆண்டி. நேற்று சொன்னேன்ல, அந்த ஃப்ரெண்டை மீட் பண்ணேன்.
கவிதா, ஊர்ல இருந்து வர்றாளே உன் ஃப்ரெண்டு, அவளோட பேர் என்னம்மா?
என்ன ஆண்டி? கீதா. கீதா.
நேத்துக்கு சீதாவா இருந்தவ இன்னைக்கு கீதாவா மாறிட்டாளா? உட்கார். வெள்ள மனசுல எதை மறைக்க பார்த்தாலும் முடியாது. பொய் சொல்றது ரொம்ப தப்புமா.
சாரி ஆண்டி, என்ன மன்னிச்சிருங்க. நான் மீட் பண்ண போறது ஆனந்துங்கிற ஒருத்தர். ஆண்டி, அவர் ரொம்ப நல்லவர் ஆண்டி.
அப்பாவுக்கு தெரியுமா?
தெரியாது ஆண்டி. ஆண்டி, நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணும். என் கூட ஏர்போர்ட்டுக்கு வாங்க, அவரை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே அப்பா கிட்ட சொல்லி சொல்லி
சொல்லி என்ன ஆண்டி உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு பிடிக்கலன்னா?
உங்களுக்கு கண்டிப்பா அவரை பிடிக்கும். வாங்க ஆண்டி. சரி.
கவிதா, இவனா?
இல்ல ஆண்டி.
ஹாய் கவிதா.
ஏம்மா, நீ சொன்ன பையன் இவன் தானா?
இல்ல ஆண்டி, இவர் இல்ல. ஆண்டி, அது வராரு, அவர்தான்.
ஹாய் லாலிபாப். ஹாய். பரவாயில்லையே, என்ன பிரிஞ்ச துக்கத்துல ஒரு ரவுண்டு பெருத்திருக்கியே. ஒரியில ஓவரா சாப்பிட்டியா? It's all right. Still you look pretty.
Aunty இருக்காங்க.
Aunty, இவங்க யாரு?
ஆண்டி, நான் சொன்னேனே ஆனந்த், இவர்தான்.
Aunty, I saw you somewhere. இதுக்கு முன்னால நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன்.
இருக்காது, என்ன நீ பார்த்திருக்க முடியாது.
ஸ்ட்ரேஞ்ச், ஆச்சரியமா இருக்கு. அந்த உருவம் என் மனசுலயே இருக்கு.
சரி சரி, அதை விடுங்க. இப்ப ஆண்டி என் கூட ஏன் கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இவங்களுக்கு உங்களை பிடிக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கங்க. அப்பதான் இவங்க உங்களை பத்தி அப்பா கிட்ட சொல்லுவாங்க. நம்ம கல்யாணமும் நடக்கும். இப்ப நம்ம கல்யாணம் ஆண்டி கையில தான் இருக்கு.
ஆண்டி, கவிதா தான் என்னுடைய வாழ்க்கை. இப்ப அந்த வாழ்க்கையை உங்க கையில ஒப்படைச்சிருக்கிறேன். நீங்க எடுக்க போற முடிவுல தான் என்னுடைய உயிரே இருக்கு. I mean a matter of life and death. என்ன முடிவு எடுக்க போறீங்க? Come on, come on
இவரை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சீக்கிரம் சொல்லுங்க ஆண்டி.
please aunty. நான் மட்டும் உங்க மகனா இருந்தா என்ன சொல்வீங்க?
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நாள் பார்க்க சொல்றேன். உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்ப்பா.
Thank you aunty, thank you. Kavitha, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். Aunty, like this I will go, like this I will come.
Aunty, aunty, நான் அதிர்ஷ்டசாலி தானே?
நீ மட்டும் இல்லம்மா, நானும் தான்.
நான் வரேன் ஆண்டி.
ஆனந்த், உள்ள வாப்பா,
உங்க மனசுக்குள்ள தானே அதான் வந்துட்டேனே.
வீட்டுக்குள்ள வாப்பா.
சாரி ஆண்டி, கவிதாவுக்கு ஆஜர் கொடுக்கணும், கொடுத்தாச்சு. அடுத்தாப்புல என் ஆபீசருக்கு ஆஜர் கொடுக்கணும், இல்லாட்டி போனா I will see you later. Hi lollipop, உங்க ஆண்டி ரொம்ப இங்கித தெரிஞ்சவங்க. எவ்வளவு கௌரவமா நம்மள தனியா விட்டுட்டு போயிட்டாங்க பாத்தியா? So come closer, closer, close, close.
யாராவது பார்க்க போறாங்க.
என்ன இதெல்லாம் யாராவது பார்த்திருந்தா?
யார் பார்த்தா என்ன, நமக்கு தான் கல்யாணம் ஆக போதே. ஹே லாலிபாப், மறந்தே போச்சு, நமக்கு எப்ப கல்யாணம்?
அது எங்க அப்பா கிட்ட கேட்கணும். முதல்ல ஆபீசர் கிட்ட ஆஜர் கொடுங்க, அப்புறம் எங்க அப்பா வந்து பாருங்க.
ஐடியா, காலையில ஆபீசர், சாயந்தரம் உங்க அப்பா. Okay, bye.
Daddy.
Yes.
Good evening sir.
Good evening.
Daddy, இவர் வந்து
தெரியும், சிட் டவுன். உன் பேர் ஆனந்த், ஏர்ஃபோர்ஸ்ல பைலட்டா இருக்கிற. என் பொண்ணை உனக்கு ஒரு வருஷமா தெரியும். ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்றீங்க. இங்க வந்திருக்கிற காரணம் கல்யாணத்துக்கு அப்ளிகேஷன் போட.
Correct sir, you are absolutely correct
வேற ஏதாவது?
சார். எனக்கு டாடி இல்ல, மம்மி மட்டும் தான் இருக்காங்க. இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா,
சீக்கிரமா என் மகளை உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்படித்தானே?
Correct sir. Kavitha, I must see you got a brilliant daddy. Sir, எங்க அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நான் சொல்லட்டுமா சார்?
என்ன?
இமீடியட்டா ஒரு நல்ல ஐயரா கூட்டிட்டு வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து எங்க ரெண்டு பேருடைய கல்யாணத்தை முடிச்சுன்னு நினைக்கிறீங்க. Correct sir? உங்க அப்பா சிரிச்சிட்டார். That means okay, isn't it sir? இந்த விஷயத்தை உடனே எங்க மாமி கிட்ட சொல்றேன் sir. I will see you later. Lollipop, bye bye. பிளைன்ல தான் சதா பறக்கிறேன்னா வீட்டுக்குள்ளேயுமா பறக்கணும்? என்ன எதுக்காக இழுத்துட்டு ஓடி வந்தேன்?
வந்ததுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசவே இல்லை இல்லையா? ஒருவேளை நீங்க என்கிட்ட ரகசியமா ஏதாவது சொல்ல ஆசைப்படலாம்.
Yes yes yes, நான் உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
Come closer. நான் ஒரு கனவு கண்டேன், ராத்திரி கனவு.
பகல் கனவா? என்ன கனவு?
திக்கு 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 நாலா பக்கம் நெருப்பெரியுது. பட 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 படன்னு துப்பாக்கி சத்தம், தட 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 தடன்னு டேங்க் போற சத்தம். நான் ஜஸ்ட் லைக் that பிளைன்ல ஏறி உட்கார்ந்தேன். 5000, 10,000, 30,000 ஃபீட்ல பறந்துகிட்டு இருக்கேன். கீழே பார்த்தேன், எதிரினுடைய ஏர்போர்ட் தெரிஞ்சது. டுஜிங் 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 3 குண்டு. எதிரினுடைய ஏர்போர்ட் க்ளோஸ். டமான்னு ஒரு சத்தம். பின்னால திரும்பி பார்த்தேன், பாதி பிளைனை காணும். கீழே பார்க்கிறேன், கிடு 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 பாதாளம். என்ன செய்வேன்? கண்ணை மூடிக்கிட்டேன், கடவுளை வேண்டிக்கிட்டேன், தொப்ப கட்டி கீழே குதிச்சேன். ஓ ஆண்டி, you are here.
உலகத்தன துணி எடுத்துட்டு போலான்னு வந்தேன்ப்பா.
நீ ஒரு கனவு கண்டதா சொன்னியே, அதை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. வரேன்பா.
ஆண்டி, ஒண்ணு இல்ல ஆண்டி, சும்மா காத்து வாங்க வந்தோம்.
ஆமா, மொட்டை மாடியில காத்து விக்கிறாங்க, வாங்க வந்தா. ஐயோ இல்லையா ஆண்டி, இந்த தென்னஞ்செடிக்கு பின்னால நிலா ஜோரா வரும், பார்க்கலாமான்னு கூட்டிட்டு வந்தா.
போய் ஆண்டி, போய் சொல்றாரு.
எனக்கு தெரியுமா, இன்னைக்கு அமாவாசையாச்சே, நிலா எப்படி வரும்?
ஏஸ், இன்னைக்கு அமாவாசை ஆச்சு, நிலா எப்படி வரும்?
அமாவாசைக்கு வராது, வாசைக்கு வரும்பா. எந்த நிலா தெரியுமா? இந்த நிலா.
அந்த நிலா வளரும் தேயும், ஆனா இந்த நிலா என்னைக்குமே பிரகாசிக்கும், உன் வாழ்க்கைக்கு ஒளி கொடுக்கும்.
ஆண்டி, ஒரு ரிக்வெஸ்ட்.
என்னப்பா?
அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உங்களுக்கு பிள்ளையா பிறக்கணும்.
இந்த ஜென்மத்திலேயே நீ எனக்கு பிள்ளைதான், நான் உனக்கு அம்மாதான் அப்படின்னு வச்சுக்கப்பா. இதுல என்ன தப்பு?
Thank you aunty, thank you.
நான் வரேன்ப்பா.
ஏய் கவிதா, என் வாழ்க்கையில எவ்வளவு பேர் என்கிட்ட அன்பு செலுத்துறாங்க. ஆனா ஆண்டிய பார்த்தா என்ன எரியாம ஒரு பயம், பக்தி. Those eyes, my my, அந்த கண்கள் என்னமோ என்கிட்ட சொல்ல நினைக்குது.
அப்போ என் கண்ணு ஒண்ணுமே சொல்லியா?
சீ damn it. அவங்க கண் வேற, உன் கண் வேற. அது டிவினிட்டி, இது electricity. A pair of twinkling stars.
இவ்வளவு பேசுறீங்களே, எப்ப கத்துக்கிட்டீங்க?
என்னைக்கு நீ என்கிட்ட காதல் காதல்னு அறுக்க ஆரம்பிச்சியோ அன்னையில இருந்து கத்துக்கிட்டேன்.
காதலா?
எஸ்.
நானா? உங்களையா? யார் சொன்னது?
நீ என்ன காதலிக்கல?
இல்ல இல்ல.
இல்ல I will make you say. நான் உன்னை ஆமா சொல்ல வச்சிருவேன். Done.
Done.
Okay. 2 8 makes 16. I mean sweet 16.
ஆமா.
அந்த 16 வயசு பொண்ணுக்கு ஒரு தங்கமான மனசு இருந்துச்சு.
ஆமா.
அந்த மனசுக்குள்ள என் மேல ஆசை இருந்துச்சு.
இல்ல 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 இல்ல.
ஆடிக்கு பின்னே ஆவணி மாதம் வருவது உண்டு.
ஆமா.
அல்லியின் மலரை சந்திரன் தேடி அணைவது உண்டு.
ஆமா.
தோட்டத்து காற்றில் பூங்கொடி ஆடும், சொக்கும் குரலில் பூங்குயில் பாடும்.
ஆமா ஆமா.
தோட்டத்து காற்றில் பூங்கொடி ஆடும், சொக்கும் குரலில் பூங்குயில் பாடும். சொந்தம் அதுபோல் என்னிடம் கொண்டவள் நீ அல்லவோ.
இல்ல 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 இல்ல. அது உன் எண்ணம். ஏக்கம் கொள்ளாதே நீ தூக்கம் கெடாதே. ஏக்கம் கொள்ளாதே நீ தூக்கம் கெடாதே.
வானிடை ஓடிய மின்னலினாலே மேகம் வில் ஒன்று போடும். வானிடை ஓடிய மின்னலினாலே மேகம் வில் ஒன்று போடும். தேனிடை ஊறிய செங்கனி வாயும் காதல் உண்டென்று கூறும். தேனிடை ஊறிய செங்கனி வாயும் காதல் உண்டென்று கூறும்.
மனதுக்குள் இருப்பது ரகசியம், உனக்கதை பெண்மை சொல்லாது. கனவுகள் பிறப்பதும் கவிதையில் விரிப்பதும் காதலாகாது. மனதுக்குள் இருப்பது ரகசியம், உனக்கதை பெண்மை சொல்லாது. கனவுகள் பிறப்பதும் கவிதையில் விரிப்பதும் காதலாகாது. ஏக்கம் கொள்ளாதே நீ தூக்கம் கெடாதே, ஏக்கம் கொள்ளாதே, நீ தூக்கம் கெடாதே.
ஆடிக்கு பின்னே ஆவணி மாதம் வருவது உண்டு.
ஆமா
அல்லியின் மலரை சந்திரன் தேடி அணைவது உண்டு.
ஆமா,
தோட்டத்து காற்றில் பூங்கொடி ஆடும், சொக்கும் குரலில் பூங்குயில் பாடும், சொந்தம் அதுபோல் என்னிடம் கொண்டவள் நீ அல்ல.
இல்லை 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 இல்லை, அது உன் எண்ணம். மான் விளையாடிடும் மைவிழி ஒரு நாள் காதல் உன்னோடு பேசும். மான் விளையாடிடும் மைவிழி ஒரு நாள் காதல் உன்னோடு பேசும். பூ விளையாடிடும் மேடையின் மேலே பூவும் பொட்டோடு ஆடும். பூ விளையாடிடும் மேடையின் மேலே பூவும் பொட்டோடு ஆடும்.
அதிசரி நடக்கட்டும், புது கதை பிறக்கட்டும், நேரம் பார்ப்போமா? ஒரு பக்கம் திரையிட்டு மறுபக்கம் அணையிட்டு உலகை வெல்வோமா? இல்லை சொல்லாதே இனி ஆமாம் சொல் கண்ணே, இல்லை சொல்லாதே இனி ஆமாம் சொல் கண்ணே. ஆடிக்கு பின்னே ஆவணி மாதம் வருவது உண்டு.
ஆமா
அல்லியின் மலரை சந்திரன் தேடி அணைவது உண்டு.
ஆமா,
தோட்டத்து காற்றில் பூங்கொடி ஆடும், சொக்கும் குரலில் பூங்குயில் பாடும், சொந்தம் அதுபோல் என்னிடம் கொண்டவள் நீ அல்ல.
ஆமா, அது நான் அல்லவோ.
லா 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 லா.